தாய்க்குலமே சாப்பிட்லாமா?
சாப்பிட்லாமே.
எலெக்ஷன் ஓட்டு போட்டு வந்துட்டீங்க, டிவியே பார்த்துட்ருக்கீங்க.
ரொம்ப டயர்டாக இருக்குது.
எங்கேயா சமையல் இருக்கா இல்லையா?
இருக்குது.
ஒரு ஒரு புரட்சி பண்ணிட்டு வந்துட்டீங்களா?
ம்.
அங்கேயே ஓகே, நாட்டுக்கு பண்ணிட்டீங்க. வீட்டுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க?
வீட்டுக்கும் பண்ணியிருக்கோம்.
என்னது பண்ணியிருக்கீங்க?
சாப்பாடு வச்சுருக்கோம்.
ஆ
அப்புறம் வந்து இன்றைக்கி ஸ்பெஷலாக மோர்.
என்னது என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க?
எஸ்ஸு. இன்னைக்கு இன்னைக்கு தண்ணி காமிச்சாச்சு மோர்.
மாட்டத்தை காமி பண்ணி எனக்கு காமிச்சிட்டீங்க.
ம்.
ஆ ஏங்க எனக்கு எலெக்ஷனுக்கு ஏதாவது பிரியாணி போடுவீங்க, அப்படி போடுவீங்க இப்படின்னு பார்த்தா கடைசி வெறும் மோரை போட்டு தாட்டி விட்டீங்க.
வெயிலுக்கு இதமாக இருக்கும் பாவா. ஆமாம் ஆமாம். ம் ம்
ஏங்க எலெக்ஷன் சரி பா எலெக்ஷன் ஓட்டு போட பார்க்குறீங்க, விஜய் போகிற அஜித் போகிற பார்த்தீங்க.
ம் ம்
சமையல் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாமே, இன்னும் கொஞ்சம் வெறும் கஞ்சி போட்டு காய்ச்சி வச்சிட்டிங்களே.
ம். கஞ்சி இல்லை, மோர்.
ஆ மோர் எல்லாம் கழுதி ஒன்று தானே.
ம்
நான் என்னமோ பெருசாக எதிர்பார்த்தேன் இன்றைக்கி
ம்
இன்னைக்கு எலெக்ஷனு சரி நிறையா வைப்பீங்க, நல்லா சாப்பிட நினச்சிட்டு இருந்தேன்.
ம் ம் ம்.
கடைசியில் பார்த்தா ஒருத்த மோரை போட்டு கம்ப்ளீட் காலி பண்ணிட்டீங்க.
எஸ் எஸ் எஸ்.
நான் இதை எதிர்பார்க்கவே இல்லைங்க.
ம்.
இதுக்கு என்ன உருளைக்கிழங்கு மசாலாவா?
எஸ்.
சரி சரி, நடத்துங்க நடத்துங்க, உங்கள் ஆட்சி நடக்குது.
ம் ம்.
ஓகே, பாய்.
பாய் பாய்.